ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் விலை. ஸோ தங்கம் விலை பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஏறிட்டே போகுது. மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் வந்துட்டு வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏழை எளிய மக்கள் தங்கம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கொஷின் மார்க்காக அப்படி இருக்குது. ஸோ இதை இஎம்ஐ பே பண்ணி எப்படி வந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இதில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் போகிற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So budget twenty twenty five, இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் தங்கம் விலை குறைக்கப்படுமா? நகைத்துறையின் எதிர்பார்ப்பு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்கின்றவர் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்று தாக்கல் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு பட்ஜெட் அறிவிப்பிற்கு பிறகு தங்கம் மற்றும் வெள்ளி விலை அதிக அளவில் குறைந்து மக்களுக்கு இன்ப அதிர்ச்சியை வழங்கியது. அப்போது தங்கத்திற்கான சுங்க கட்டணம் வெகுவாக குறைக்கப்பட்டது. இந்த முறையும் தங்கத்தின் மீதான ஜிஎஸ்டியை குறைக்குமாறு நிர்மலா சீதாராமனிடம் பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு zero point seven five percentage வந்துட்டு ஸோ சுரங்க சுங்க கட்டணம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு நம்மளுக்கு அதோட வரி வந்து குறைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாத கோரிக்கையும் அதிகமாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த முறையும் பட்ஜெட்டுக்கு பிறகு தங்கம் விலை மலிவாகலாம், ஆனால் அறிவிப்பு வெளியானால் மட்டுமே இதன் உண்மை நிலை வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ஏழை எளிய மக்களும் சரி, நடுத்தர வர்க்கத்தினரும் சரி, தங்கத்தின் மீதான முதலீட்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா நிர்ணயம் செய்யறதுக்கு இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்துட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வலியுறுத்தியும் வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி இப்போ ரெண்டல் மாதிரி, ரெண்டல் ஹவுஸில் இருக்க மாதிரி நம்ம வந்து மந்த்லி பேமெண்ட் இஎம்ஐ கட்டி நம்ம வந்து கோல்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா தங்கம் உரிமையாளர் அவர்கள் வந்து கோரிக்கை எடுத்துள்ளார். ஸோ இதில் பார்த்திங்கன்னா தங்கத்திற்கு எவ்வளவு ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது? தற்போதைய நிலவரப்படி தங்கத்திற்கான ஜிஎஸ்டி விகிதம் மூணு சதவீதமாகும். அதாவது நீங்கள் பத்தாயிரம் மதிப்புள்ள தங்கத்தை வாங்குகிறீர்கள் என்றால் அதற்கு முந்நூறு ரூபாய் ஜிஎஸ்டி கட்டணமாக செலுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான ஜிஎஸ்டி விகிதத்தை குறைக்க நகைத்துறை பரிந்துரைத்துள்ளது. தற்போதைய சதவீதம் மூணு இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இதை குறைக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அது ஜிஎஸ்டி மட்டும் நம்ம பே பண்ணல, செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அதிகப்படியான அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் கோல்டில் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கூற்றாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வர இருக்கும் பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான ஜிஎஸ்டி விகிதத்தை மூணு சதவீதத்திலிருந்து ஒரு சதவீதமாக குறைக்க நகைத்துறையினர் பரிந்துரைத்துள்ளனர். இது அவர்களுடைய தொழிலுக்கு மட்டுமல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பெரும் நிவாரணத்தை அளிக்கும் என்று அறிவித்து உள்ளனர். ஸோ ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தங்கத்தின் ஜிஎஸ்டி வரியை குறைத்தால் அது நகைகளின் விலைகளையும் குறைக்கும். இது தங்க விற்பனையை அதிகரிக்கும் என்று தொழில்துறை நம்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போது அமௌண்ட்டு வந்துட்டு கம்மி பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கத்தின் மீதான ஈர்ப்பு எல்லாருக்குமே கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா நாளடைவில் தங்கத்தின் விலை மிகவும் அதிகமாக இருக்கனால யாருமே வந்துட்டு தங்கம் வாங்க முன் வருவது இல்லை அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதோட தரப்பாகவும் இருக்குது. ஸோ தங்கம் விலை அப்படிங்கும்போது தங்கம் மட்டும் இல்லை, செய்கூலி, சேதாரம், இந்த மாதிரி நிறைய நம்ம பேமெண்ட் பண்ணுறோம். ஜிஎஸ்டி, இஎஸ்டின்னு சொல்லிட்டு நிறைய பே பண்ணுறதுனால மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இது ஒரு பெரிய கொஷின் மார்க்காகவே இருக்குது. ஏழை எளிய மக்கள்கள் ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. ஒரு கிராம் தங்கம் ஆல்மோஸ்ட் எயிட் தௌசண்ட் தொடும் போது எல்லாருமே யோசிக்க வேண்டிய நிலையில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த முறையும் பட்ஜெட்டில் சுங்க வரி குறைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக நிபுணர்கள் கூறியுள்ளனர். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜியோஜித் ஃபைனான்சியல் சர்வீஸ் இன் தலைவர் ஹரிஷ் கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் இறக்குமதி வரி பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக அரசாங்கம் குறைத்தது. எனவே இந்த முறை தற்போதுள்ள வரி கட்டமைப்பில் மாற்றம் இல்லாமல் இருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்தியாவில் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் சர்வதேச தங்க விலையின் மாற்றங்களை ஏற்படுத்தாது. ஆனால் தங்கம் மீதான சுங்க வரி குறைக்கப்பட்டால் அது உள்நாட்டு தங்க விலையை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்கிறாங்க, மெயின் பாயிண்ட்டாக நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க இந்த பட்ஜெட் மனு தாக்கலில்? ஸோ இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் நம்மளால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் முதல் கட்ட விஷயமா இருக்குது. ஸோ இஎம்ஐ அப்படிங்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாதம் ஒரு ரெண்டாயிரம் இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கும் போது நம்மளால் கண்டிப்பாக பே பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் ஃபோர் தௌசண்ட் வரலுமே நம்மளால் பே பண்ண முடியும். ஸோ அதை தாண்டி நம்மளால் போகும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், இல்லை நடு நடுத்தரத்தினர், அதாவது மிடில் கிளாஸ் பீப்புளாக இருக்கட்டும், இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இஎம்ஐ மூலிமா ந நகையை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இவங்க கொடுத்துருக்க கோரிக்கையும். இதற்கு வந்துட்டு அப்ரூவல் கிடச்சா மட்டும்தான் இவங்களால் பண்ண முடியும். ஸோ இதை அப்ரூவல் கேட்டதும் இதுக்கான விஷயங்களை வந்துட்டு நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி நகைகளை வாங்க ஒரு பெரிய ஆஃபர் வரப்போவதாக கண்டிப்பாக நகைத்துறையினர் சார்ந்த விஐபிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. பட்ஜெட் மனு தாக்கல் முடிவு பெற்ற நிலையில் இந்த கோரிக்கைகள் நி நிறைவேற்றப்படுமா அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. எனவே இந்த விஷயத்தை வந்துட்டு முன்னிலை வச்சுருக்காங்க. ஏன்னா தங்கம் வந்து எல்லாரும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் ஊர்ஜகமாக தெரிகிறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா கடைகளிலும் கிடைக்குமா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். ஏன்னா சி ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருப்பாங்க, ரொம்ப சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சுருப்பாங்க பார்த்திங்களா. அவங்களால இதை வந்து அமுல்படுத்த முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. இல்லை நம்ம ஜிஆர்டி இல்லை வந்துட்டு தங்கமயில் இந்த மாதிரியான பெரிய ஷோரூமில் வந்து இதை நடைமுறைப்படுத்துவாங்களா அப்படிங்கிறதுமே பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. எனிவே இந்த பட்ஜெட் மனு தாக்கலில் இந்த விஷயத்தையும் இந்த கோரிக்கையும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஊர்ஜகமாக தெரிய வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், தங்கத்தை இஎம்ஐயில் வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளாலையும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வைப்போம். கண்டிப்பாக தங்கம் எல்லாராலும் வாங்க முடியும் நிலைக்கு வரவை வரவழைப்போம் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட் மனு தாக்கலில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டாக வந்து சொல்லியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட கோல்டு ரேட் பட்ஜெட் தான் வந்து தூக்கி போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் கொஷின் மார்க்காக வச்சுருக்காங்க. எதனால் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்னால தான் நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஒரு நிதி நெருக்கடி, இந்த கோல்டில் வந்துட்டு ரொம்ப ஹையாக போகிறது அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான். ஸோ இதை எப்படி வந்து டாலரேட் பண்ண போகிறோம், எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஒரு பெரிய விஷயமாகவே இருக்க போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. ஏழை எளிய மக்களும் நகை வாங்குவதற்கு ஏதுவாக அவர்கள் வழி வதைத்து தருகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரியான நியூஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்க கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. குறைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக நிபுணர்கள் கூறியுள்ளனர். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜியோஜித் ஃபைனான்சியல் சர்வீஸ் இன் தலைவர் ஹரிஷ் கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் இறக்குமதி வரி பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக அரசாங்கம் குறைத்தது. எனவே இந்த முறை தற்போதுள்ள வரி கட்டமைப்பில் மாற்றம் இல்லாமல் இருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்தியாவில் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் சர்வதேச தங்க விலையின் மாற்றங்களை ஏற்படுத்தாது. ஆனால் தங்கம் மீதான சுங்க வரி குறைக்கப்பட்டால் அது உள்நாட்டு தங்க விலையை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்கிறாங்க, மெயின் பாயிண்ட்டாக நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க இந்த பட்ஜெட் மனு தாக்கலில், ஸோ இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் இருந்தால் நம்மளால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் முதல் கட்ட விஷயமா இருக்குது. ஸோ இஎம்ஐ அப்படிங்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாதம் ஒரு ரெண்டாயிரம் இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கும் போது நம்மளால் கண்டிப்பாக பே பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் ஃபோர் தௌசண்ட் வரலுமே நம்மளால் பே பண்ண முடியும். ஸோ அதை தாண்டி நம்மளால் போகும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், இல்லை நடு நடுத்தரகத்தினர், அதாவது மிடில் கிளாஸ் பீப்புளாக இருக்கட்டும், இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இஎம்ஐ மூலிமா ந நகையை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் வந்துட்டு இவங்க கொடுத்துருக்க கோரிக்கையும். இதற்கு வந்துட்டு அப்ரூவல் கிடச்சா மட்டும்தான் இவங்களால பண்ண முடியும். ஸோ இதை அப்ரூவல் கேட்டதும் இதுக்கான விஷயங்களை வந்துட்டு நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி நகைகளை வாங்க ஒரு பெரிய ஆஃபர் வரப்போவதாக கண்டிப்பாக நகைத்துறையினர் சார்ந்த விஐபிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. பட்ஜெட் மனு தாக்கல் முடிவு பெற்ற நிலையில் இந்த கோரிக்கைகள் நி நிறைவேற்றப்படுமா அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. எனவே இந்த விஷயத்தை வந்துட்டு முன்னிலை வச்சுருக்காங்க. ஏன்னா தங்கம் வந்து எல்லாரும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் ஊர்ஜகமாக தெரிகிறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா கடைகளிலும் கிடைக்குமா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். ஏன்னா சி ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் இந்த கோல்டில் வந்துட்டு ரொம்ப ஹையாக போகிறது அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான்.
நிதி நெருக்கடி.
ஸோ இதை எப்படி வந்து டாலரேட் பண்ண போகிறோம், எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஒரு பெரிய விஷயமாகவே இருக்க போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. ஏழை எளிய மக்களும் நகை வாங்குவதற்கு ஏதுவாக அவர்கள் வழி வதைத்து தருகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரியான நியூஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்க கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.